ஹலோ வெத் முருகன் தமிழ் கடவுளே என்பதை பண்டைய தமிழ் வாழ்வையும் வழிபாட்டையும் ஆராய்வோர் நன்கு விளக்குவர். திராவிடத்தன்மையின் சில கோட்பாடுகள் முருக வழிபாட்டில் வெளிப்படுகின்றன. ஆரிய மரபால் திரிப்படுத்தப்படாத சில வழிபாட்டு முறைகள் முருக வழிபாட்டின் பல இடங்களில் வெளிப்படுகின்றன. சமய வழிபாடு ஒரு பண்பாட்டின் இன்றியமையாத கூறாகும். இந்த வழிபாடுகளின் பின்னணியில் சமுதாய கட்டுப்பாடுகளும் ஒழுங்குமுறைகளும் குடும்ப அமைப்புகளும் மரபு வழியாக அமைய உதவுகின்றன. தமிழரின் தொன்மையை ஆராய நமக்கு இன்றிருக்கும் தடயங்கள் அவர்களின் பழக்க வழக்கங்களும் நம்பிக்கைகளும் சமய வழிபாட்டு முறைகளும் சடங்குகளும் விழாக்களும் நோன்புகளுமே ஆகும். எந்த ஒரு சமுதாயத்தின் மாற்றமும் அது எதிர்நோக்கும் அரசியல் பொருளியல் பின்னணியில் அமைகிறது. அம்மாற்றங்களினால் தமிழரின் வாழ்க்கை முறை எவ்வாறு மாற்றமடைந்தது, மாறியது என்பதை ஆராய்வது இந்த வீடியோவின் நோக்கமாகும். தனிமனித வாழ்க்கை அவன் வாழும் சமுதாயத்தின் கோட்பாடுகளால் கட்டமைக்கப்படுகிறது அல்லது தாக்கமுறுகிறது. அந்த கோட்பாடுகளை தாண்டினால் கிடைக்கும் தண்டனை பல பரிமாணங்களால் நிர்ணயிக்கப்படுகிறது. முருக வழிபாட்டில் சடங்குகளில் காணப்படும் தத்துவங்கள் ஏதோ ஒரு வகையில் இன்றைய தமிழரின் வாழ்வியலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன என்பது அண்மையில் தெரிகிறது. மானிடவியலாளர் கடவுளின் மகிமையை மனிதர்களின் மன வளர்ச்சி, அறிவாற்றல், நம்பிக்கை என்பனவற்றில் இணைத்து ஆராய்கின்றனர். மானிடவியல் அறிஞர்களுள் ஒருவரான மினினோஸ்கி சமய வரலாற்று நம்பிக்கைகள் பற்றி குறிப்பிடும்போது வரலாற்றில் நடந்ததாக காட்டப்படும் நிகழ்ச்சிகள் ஏதோ உண்மைகளை கொண்டிருக்கலாம். அவ்வுண்மைகள் காலத்துக்கு காலம் அந்த காலகட்டங்களில் வாழும் சமுதாயத்தின் உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கென திரித்து காட்டப்படுகின்றன. இதற்கு காரணம் மனிதர்கள் தங்கள் சமுதாயத்தின் வரையறைகளை நியாயப்படுத்த இச்சமய அற்புதங்களை பயன்படுத்துகின்றனர் என்கிறார். முக்கியமாக ஆரிய பார்வையில் ஸ்கந்தன் எப்படி? சமஸ்கிருதத்தில் ஸ்கந்த புராணம் எழுதப்பட்ட காலம் கிபி 7ஆம் நூற்றாண்டுக்கும் கிபி 1150ஆம் நூற்றாண்டுக்கும் இடைப்பட்டது என்று கூறப்படுகிறது. இந்தியாவுக்கு ஆரியன் வருகை கிமு 4000 முதல் கிமு 1550 ஆண்டுகளுக்கு இடைப்பட்டதாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இருப்பினும் இந்தியாவுக்கு ஆரியரின் வருகை பற்றி பலதரப்பட்ட கருத்துகளும் விவாதங்களும் நடந்து கொண்டிருந்தது மறுப்பதற்கில்லை. அவர்கள் வரும்போது இங்கிருந்த பூர்வக்குடிகள் பலதரப்பட்ட கூட்டங்களாக பரவி வாழ்ந்திருக்கின்றன என்பதற்கு மொஹஞ்சதாரோ அராப்பா அகழ்வாய்வில் கிடைத்த அரும்பொருட்கள் சான்று கூறுகிறது. இவ்விரு இடங்களில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்ட தொல்லியல் சின்னங்கள் ஆரியர் வருகைக்கு முன் வளர்ச்சியடைந்த சமுதாய அமைப்புடைய குழுக்கள் இருந்தன என்பதற்கு சான்றாக பகிரப்படுகிறது. இவற்றின் காலம் குறைந்தது கிமு 2500 ஆண்டுகள் என கருதப்படுகிறது. ஆம், ஆரியர் படையெடுத்த தொன்ம கதைகளின் மூலம் அவர்களின் வருகைக்கு முன்னரே இந்தியாவில் வாழ்ந்த பூர்வக்குடிகளின் மரபு வழி கதைகளாக இருக்கலாம். முருக வழிபாட்டை பொறுத்தவரையில் முருகன் முழு முதல் கடவுளாக காட்டப்படுகிறான். ஆனால் ஆரிய கடவுளர் எவரும் பரம்பொருளாக காட்டப்படவில்லை, வெறும் கடவுளராக மட்டுமே காட்டப்பட்டுள்ளனர் என்பதை இங்கு கருத்தில் கொள்ள வேண்டும். ஐம்பெரும் பூதங்களில் பெரிய சக்தியாக சூரியனை ஆரியர்கள் உயர்த்தி காட்டுகின்றனர். இருப்பினும் உலகத்தில் உள்ள அனைத்து ஆதிக்குடிகளை போன்றே ஆரியரும் சூரியனை முதன்மைப்படுத்தியிருக்கின்றனர் என்பது கருத்தில் கொள்ள வேண்டிய ஒன்றாகும். திராவிடரின் உருவ வழிபாடு இயற்கைக்கு சுயமை கொடுத்த நாகரிகத்தை காட்டுகிறது. ஆரியர்களின் வழிபாட்டு முறை திராவிட வழிபாட்டு முறைக்கு நேரெதிரானது. அதாவது ஆரிய வழிபாடு திறந்த வெளியில் நெருப்பு எரித்து வேள்வி ஏற்றும் சடங்கு நிகழ்வாகவே அமைந்திருந்தது. சூரியன், வாயு, வருணன், இந்திரன் என்று ஆரியர்கள் வணங்கிய காலத்திற்கு எத்தனையோ தலைமுறைகளுக்கு முன்னரே திராவிடர் என்று கருதப்படும் இந்திய ஆதிக்குடிகள் இறைக்கு உருவம் கொடுத்து அதனை ஆண் பெண் தெய்வங்களாக வணங்கியிருக்கின்றனர். மனிதத்தை தெய்வமாக படைக்கும் மனப்பாங்கு இது என்று கருதலாம். ஆரிய வழிபாட்டில் திருமூர்த்திகளான சூரியன், அதாவது அக்னி, வாயு, இந்திரன் ஆகியோரே குறிப்பிடப்படுகின்றனர். காலப்போக்கில் இத்திருமூர்த்திகள் இந்திய ஆரியர்களின் கடவுளர்களான சிவன், விஷ்ணு இவர்களுடன் இணைக்கப்படுகின்றன. ஆரியர் வந்தபோது இந்தியா முழுவதும் பரவி கிடந்த மக்கள் கூட்டம் ஒரே விதமான இனத்தவராகவோ ஒரே விதமான கடவுளரை வழிபடுவராகவோ இருந்ததாக எந்த தடயமும் இல்லை. சிவ வழிபாடு போல் கிருஷ்ண வழிபாடும் மிக தொன்மையானது என்பதற்கு தடயங்கள் உண்டு. பலதரப்பட்ட தொல்குடிகளின் வழிபாடுகள் இந்தியா மட்டுமல்லாது உலகம் முழுவதும் உள்ள ஆதிக்குடிகளின் வழிபாடுகளில் ஒரு விதத்தில் ஒற்றுமையாக இருந்திருக்கின்றன. ஒரு வழிபாடுகள் ஓர் இனத்தின் நம்பிக்கையில் வளர்ந்திருக்கின்றன. தொன்மங்கள் என்று நாம் கொண்டாடும் கடவுளர் கதைகள் ஒரு காலத்தில் தொல்குடிகளின் நாடோடி கதைகளாக இருந்திருக்கலாம். இந்த நாடோடி கதைகள் அந்தந்த தொல்குடிகளின் நம்பிக்கை, அச்சம், எதிர்பார்ப்பு, இழப்புகள், வீரம், சோதனை, சாதனை என்பவற்றின் அடிப்படையில் அமைந்திருக்கலாம் என்று அறிஞர்கள் கூறுகின்றனர். இந்த தொன்மை கதைகளை ஆராயும் போது அவற்றை ஒரு சமுதாயத்தின் வரலாறாக ஆராய்வதா, அல்லது சமுதாய வளர்ச்சியின் அடையாளங்களாக ஆராய்வதா, அல்லது இந்த கதைகள் அவர்களின் மொழி வளர்ச்சியை காட்டுவதாக ஆராய்வதா, அல்லது அச்சமுதாயத்தின் மனநிலையை விளக்குவதா என்று நோக்க வேண்டும். முக்கியமாக இதில் முருக வரலாற்றை ஆராயும் போது தமிழர்களின் மொழி வளர்ச்சியையும் சுயமையையும் ஆராய வேண்டியுள்ளது. தமிழர்களின் சுயமை என்று குறிப்பிடும்போது முருக வழிபாடு எந்த அளவுக்கு தமிழரது தொன்மையை, வாழ்க்கை முறையை, மரபுகளை, சடங்குகளை வெளிப்படுத்துகிறது என்று பார்க்க வேண்டும். தமிழரின் அறிவு, வீரம், செல்வம், ஆளுமை, அன்பு, கௌரவம் என்னும் 6 கூறுகளையும் 6 முகங்கள், அதாவது முருகன் வெளிப்படுத்துகிறான். தமிழர்களுக்கு முருகன் கலியுக வரதனாக இருக்கிறான். தமிழர்களின் வரலாறு எவ்வளவு தொன்மையானதோ அதே போல முருக வழிபாடும் மிக தொன்மையானதாக இருந்திருக்க வேண்டும். தமிழர்கள் நிலத்தை வணங்கிய வேளாண்மையாளர், படைப்பின் முகமே முதன்மைப்படுத்தியவர்கள் என்பதற்கு லிங்க வழிபாடும் யோனி வழிபாடும் ஆதாரங்களாக இருக்கின்றன. அதாவது படைப்பின் உயர்வை தொழுதோர் தொன்மை திராவிடர். ஆரியர் வருகைக்கு முன்பே இந்தியாவில் சிவ வழிபாடு இருந்தது என்பதற்கு எத்தனையோ ஆதாரங்களை அறிஞர்கள் கண்டறிந்து வெளிப்படுத்தியிருக்கின்றனர். முக்கியமாக ஆரிய கடவுளர்களான அக்னி, வாயு, இந்திரன் என்போர் காலப்போக்கில் முகாமை இழந்து பிரம்மா, விஷ்ணு, சிவனாக மாற்றம் பெற்றனர். இந்த கருத்தை எதிரொலிப்பது போல வெண்டி டொனிக்கர் தம் நூலில் காணுமாறு பதிவு செய்கிறார். ஒரு விதத்தில் பார்த்தால் எல்லா இந்து இதிகாச கதைகளும் ஒன்றுக்கொன்று வேறுபடுவது போன்றிருக்கும். இன்னொரு விதத்தில் பார்த்தால் எல்லா கதைகளுமே ஒரே மாதிரியாக தோன்றும். இந்த கதைகளில் கடவுளர்களின் வரலாறுகள் எத்தனை ஆழமாக இருந்தாலும், வியக்கத்தக்கனவாக இருந்தாலும், முன்னுக்கு பின் முரணாக கூறுவன போல இருந்தாலும் எல்லா கடவுளர்களும் பிரபஞ்சத்தின் அனைத்து எல்லைகளையும் தாண்டியவர்களாகவே இருந்திருக்கின்றனர். முக்கியமாக இவ்வாறு முன்னுக்கு பின் முரணான தத்துவங்களை நிறைய உள்ளடக்கியது இந்து சமயம். இந்து சமயம் என்றால் என்ன என்று ஒரு சாதாரண மனிதன் வினவினால் ஒட்டுமொத்தமாக ஒரு தத்துவத்தை கூற முடியாத அளவிற்கு குழப்பங்களை கொண்டது இந்து சமயம். 20ஆம் நூற்றாண்டு இந்திய அறிஞர்கள் ஒருவரான ராகுலன், அதாவது 1963 இந்திய சமய தத்துவங்கள் பற்றி பேசியுள்ளார். நம் பௌத்திக அடிமைத்தனத்துடன் நம் புத்தி, சிந்தனை, பகுத்தறிவு கூட அடிமைத்தலையில் கட்டப்பட்டிருக்கின்றன. பொய்யும் புனை சுருட்டுமாக பழம்பெருமை பேசுதல், மந்திர தந்திரங்கள், சோதிடம், ஆருடம் இவற்றில் ஊறியிருக்கும் விசுவாசம், சாதி சடங்குகள், பிறரை சுரண்டுவதை, ஏமாற்றுவதை, வதைப்பதை சாமர்த்தியமான பிழைப்புக்காக சிலாகிப்பது, கடந்த கால சமயத்தில் நிரம்பியிருந்த நெறிக்கேடுகளை மறைத்து நிகழ்காலத்தை சாடுவது, புராதன கிரந்தங்களையும் மகரிஷிகளையும் மகாராஜாக்களையும் ஆச்சரியங்களையும் கண்மூடித்தனமாக போற்றுவது, பிற நாடுகளில் நிகழ்வதை உதாசீனப்படுத்துவது, இல்லாத பெருமைகளை ஏறிட்டுக் கொண்டு பெருமிதம் செருக்குடன் ஆர்ப்பரிப்பது எங்கள் மரபாகிவிட்டிருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார். இவர் 60 ஆண்டுகளுக்கு முன் குறிப்பிட்டதை இப்போது நடக்கும் மாற்றத்துடன் ஒப்பிட்டு பார்க்கலாம். 20ஆம் நூற்றாண்டு வரை வளர்ந்துவிட்ட இந்த இந்து சமய குளறுபடிகள் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் மட்டும் மகாவிருட்சமாக வளர்ந்துவிட்டதா என்று பார்த்தால் பல உண்மைகள் விளங்கும். இந்துக்கள் பெருமையாக சொல்லிக்கொள்ளும் இதிகாசம், புராணம், சாஸ்திரம், வேதம், உபனிஷத், வேதாந்தம், சமய கிரந்தங்கள், காவிய நாடகங்கள், நீதி உபதேசங்கள், சரித்திரம், கலை, கலாச்சார நூல்கள் முதலான பழம்பெருமை மூட்டைகளில் 75% மடத்தனமான பேத்தல்களும் உதவாக்கரை பேத்தல்களும் தான் நிறைந்திருக்கின்றன என்று ராகுல்ஜி குறிப்பிடுவதை இங்கு ஒப்பு நோக்க வேண்டும். ஆனால் ஆரியரின் வருகைக்கு முன் இந்தியாவில் பரவி கிடந்த வழிபாட்டு முறைகள் வேறுபட்டதாக இருந்திருக்கிறது. ஆண் கடவுளரை முதன்மைப்படுத்திய ஆரிய வழிபாட்டுக்கு எதிராக இந்திய ஆதிக்குடிகள் சக்தி தாய் வழிபாட்டில் ஊறியிருந்திருக்கின்றனர். ஆரியன் வரலாறு கிமு 3000க்கும் கிமு 1500க்கும் இடையில் தொடங்குவதாக வைத்துக் கொண்டாலும் அதற்கு முன்பிருந்த நாகரிகம் ஆதிக்குடிகளின் நம்பிக்கைகளின் வெளிப்படையாகவே அமைந்திருக்க காணலாம். இந்திய ஆதிக்குடிகளின் மொழிகளில் திராவிட மொழிகளும் அடங்கும். திராவிட தமிழரோடு தொடர்புள்ள சிந்துவெளி நாகரிக நினைவு சின்னங்களும் ஒரு காலத்தில் திராவிட பண்பாடு சிறந்து வளர்ந்திருந்தது என்பதை உறுதிப்படுத்துகிறது. ஒரு நாகரிகத்தின் வளர்ச்சிக்கு அந்த நாகரிகத்துக்குரிய மக்களின் மொழி வளர்ச்சி இன்றியமையாதது. ஆனால் சிந்து சமவெளி நாகரிக பண்பாட்டுடன் தொடர்புள்ள மொழியின் அல்லது மொழிகளின் விவரங்கள் தெளிவாக இன்னும் அறுதியிடப்படவில்லை. சிந்துவெளி நாகரிகத்தில் புலப்படும் ஒரு வளர்ச்சியடைந்த சமுதாயத்தின் முதன்மையான மொழிக்கு என்ன நேர்ந்திருக்கும் என்று சிந்திக்க வேண்டியுள்ளது. இருப்பினும் இந்தியாவின் வடக்கிலிருந்து தெற்கு வரை தமிழர் பரந்து வாழ்ந்து வந்திருக்கின்றனர் என்பதை ஒட்டுமொத்தமாக தெல்ல தெளிவாக தெரிகிறது. ஆரியரின் ரிக்குவேதம் கிமு 1600 எழுதப்பட்டதாக கூறப்படுகிறது. இவ்வேதத்தில் வேள்விகள் பற்றிய விளக்கங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆரியரது சமஸ்கிருதம் இந்திய ஐரோப்பிய மொழிகளின் அடிப்படையில் அமைந்தது என்பர். இது கிரேக்க லத்தீன் மொழிகளுடன் நெருங்கிய தொடர்புடையதாக கருதப்படுகிறது. எனவே அவர்கள் படையெடுத்த கடவுளர்களும் கிரேக்க லத்தீன் நாகரிகத்தின் வெளிப்பாடாக இருப்பதில் வியப்பொன்றுமில்லை. ஸ்கந்தனையும் இந்த அடிப்படையில் உருவாக்கியிருக்கலாமோ என்ற கோணத்தில் ஆராயலாம். எடுத்துக்காட்டாக கிரேக்க இதிகாசத்தில் மேன்மைமிகு கடவுளான ஜிஎஸ் ரோமானிய ஜூபிட்டராக வழிபடப்படுகிறார். ஆரியரின் கடவுளான இந்திரனுக்கும் மேற்குறிப்பிட்ட கிரேக்க ரோமானிய கடவுளுக்கும் நிறைய ஒற்றுமைகள் காணப்படுகின்றன. எடுத்துக்காட்டாக ஜிஎஸ் விண்வெளி கடவுளாக வணங்கப்படுகிறார். ஆரிய வேதங்களில் இந்திரன் தேவலோக கடவுளாக கருதப்படுகிறார். ஆரிய கதைகளில் வரும் இந்திரன் போல் ஜிஎஸும் எத்தனையோ பெண்களை தேடி அலைகிறார். எத்தனையோ குழந்தைகளுக்கு தந்தையாகிறார். இந்து சமயத்தில் உள்ளது போல் 3000 கடவுளர்கள் கிரேக்க இதிகாசங்களில் இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் காதலுக்கு மன்மதன் போல் ஈராசும் காதல் தேவதையாக அப்ரோடைஸும் வருகின்றனர். இந்த தேவதையே ரோமரின் கற்பனையில் வீனஸ் என்ற பெயரில் வலம் வருகிறார். இந்து சமய ரதி மன்மதனை விட இவர்கள் கிரேக்கரது இதிகாசங்களில் மிக முதன்மையான இடத்தை வகிக்கின்றனர். இதுபோன்றே ஆரிய ஸ்கந்த புராணத்தில் படைக்கப்பட்டிருக்கும் ஸ்கந்தனுக்கும் கிரேக்க கடவுளர்களுள் ஒருவரான டயோனிஸுக்கும் இடையே சில ஒற்றுமைகள் உள்ளன. ரோமானிய பண்பாட்டில் வனங்களில் குறிப்பாக மரங்களின் தெய்வமாக டயோனியஸ் கருதப்படுகிறார். இக்கடவுளின் மீது மிக ஆழ்ந்த பக்தி கொண்ட பெண்டிர் தங்கள் வீடுகளை துறந்து காடுகளில் திரிவதாகவும் குறிப்பிடப்படுகிறது. ஆரியர்கள் தங்கள் வேதங்களை படைத்த பின்புதான் புராணங்களை எழுதினர். இவர்களால் கிபி 750 முதல் கிபி 1150 காலகட்டத்தில் எழுதப்பட்டதாக கூறப்படும் ஸ்கந்த புராணமே மிக நீண்ட தொன்மம் என்று கூறப்படுகிறது. இந்த ஸ்கந்த புராணத்தில் வரும் முருகன் பிறப்பு பற்றிய கதையும் மகாபாரத ராமாயண இதிகாசங்களில் முருகனின் ஸ்கந்தனின் தோற்றம் பற்றிய வரலாறும் முன்னுக்கு பின் முரணாக இருப்பதற்கு காரணங்கள் என்னவாக இருக்கும் என்பது ஆராயப்பட வேண்டிய விஷயமாகும். முக்கியமாக சங்கிருத்தியாயன் 1949 தனது வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற நூலில் ஆரியர் வருகைக்கு முன்பு இந்திய குடிகள் தொழில் அடிப்படையில் பிரிக்கப்பட்டிருந்தன என்று குறிப்பிடுகிறார். ஆனால் அவ்வாறு தொழில் அடிப்படையில் பிரித்தாலும் மனிதர்களை அடக்கி வைத்திருக்கவில்லை என்றும் வலியுறுத்துகிறார். மாறாக ஆரியரின் நாலு வர்ண பகுப்பு மனிதனை மனிதன் அடிமைப்படுத்துவதற்கு அமைக்கப்பட்டது என்பதை சமூக வரலாற்று ஆய்வாளர் உறுதிப்படுத்துகிறார்கள். மனிதர்களின் மன ஆசைகளின் வெளிப்பாடே கடவுளர்களின் படைப்பு என்பது பலரறிந்த உண்மை. ஆனாலும் காலத்துக்காலம் ஆரியர்கள் தவிர்க்க முடியாதவாறு தங்கள் தத்துவத்தின் ஒத்துவராத சிலரையும் மேம்படுத்தியிருக்கின்றனர். புத்தரை விஷ்ணுவின் அவதாரமாக்கியது இதற்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். நந்தனாரை நாராயணனாக்கியது இன்னொரு எடுத்துக்காட்டாகும். அதேபோல சைவர்களின் கடவுள் அல்லது திராவிட கடவுளான சிவனையும் காலப்போக்கில் உருத்திரன் ஆக்கினர். இதுபோன்றே ஆதிக்குடிகளின் கடவுளர்களும் ஆரியர்களின் கடவுளான சூரியன், வாயு, இந்திரன் ஆகியோர்களும் காலப்போக்கில் இடம் மாறி மேன்மைப்படுத்தப்படுகின்றனர். தொன்மையான புராண கதைகளில் பெரும்பாலும் எல்லா ஆதிக்குடிகளும் பொதுவாக இருந்திருக்கின்றன. இத்தகைய தொன்மை கதைகளை மனித வரலாற்றுடன் ஒப்பிட்டு ஆராய்வது அக்காலகட்டத்தில் வாழ்ந்த மக்களின் வாழ்க்கையை நாம் அறிய உதவுகிறது. ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.